போயிடுச்சு சார். பின்னாடி உட்காந்தாலும் அப்படி இப்படி இப்படி விழுந்த உடனே இங்கே இடிச்சுக்கிட்டாங்க சார். அவங்கள எங்கேருந்து காதில் ரத்தம் வந்துச்சு சார். நான் தூக்கி கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றினேன், தண்ணி ஊற்றினா கூப்பிட்டு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
கண்முன்னே பறிபோன பெண் தோழியின் உயிர்,
பின்னாடி ஒரு பைக் போயிடுச்சு சார்.
ம்.
அந்த பைக்கு இதுவாகிட போது சொல்லிட்டு நாங்கள் என்ன இது பண்ண உடனே இதுவாகிடுச்சு சார். அவங்க பின்னாடி உட்காந்தாலும் அப்படி இப்படி இப்படி விழுந்த உடனே இங்கே இடிச்சுக்கிட்டாங்க சார்.
என்ன அடிபடுது அவங்களுக்கு?
அவங்கள எங்கேருந்து காதில் ரத்தம் வந்துச்சு சார்.
சரி, ஆ விழுந்தவுடனே என்னாச்சு?
நான் தூக்கி கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றினேன், தண்ணி ஊற்றினா கூப்பிட்டு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வந்து அவர் சொல்கிறாரு, பல்ஸ் இல்லை இருந்தாலும் நாங்கள் இது கூட்டு போய் நான் பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க சார்.
ஆ.
அதுக்கப்புறம்
பார்ப்போரை கலங்கடித்த பரிதாப காட்சி.
நீ தான் பிரேக் வச்சியா?
தண்ணி ஹெல்மெட்டு போடல, அவங்க போடல சார், அவங்க ஹெல்மெட்டு போடல சார்.
ஹெல்மெட் போடலையா? அந்த பொண்ணு ஏன் ஹெல்மெட் போடல? ஹெல்மெட் போடணும்ல.
ஆமாங்க, போயிடுச்சு சார்.
ஆ, இப்போ உயிர் போயிடுச்சுல இப்போ. ஆ.
சென்னை தாம்பரம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் பிள்ளைப்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் தான் காமேஷ். இவருடைய வயது 25. இவரு ஒரகடத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு வரதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில தான் இவருடைய வீட்டு பக்கத்துல வாழ்ந்துட்டு வரக்கூடிய 21 வயதான இளம் பெண் இருங்காடு கோட்டையில இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு வந்ததாகவும் கூறப்படுது. இந்த நிலையில தான் இவங்க ரெண்டு பேருமே வண்டலூர் கிளாம்பாக்கம் வழியா போயிட்டு இருந்ததாகவும் கூறப்படுது. கீழே விழுந்ததால அந்த பெண்ணுக்கு தலையில பலத்த காயமும் ஏற்பட்டிருக்கு. உடனடியா அந்த பெண்ணுக்கு தண்ணீர் கொடுக்க முயன்ற போதுதான் துரதிருஷ்டவசமாக அந்த இளம் பெண் உயிரிழந்தும் போயிருக்காங்களாமா. இது குறித்து கூடுவாஞ்சேரி போக்குவரத்து புலனாய்வுத்துறை போலீசாருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தகவலின் அடிப்படையில உடனடியா சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் அந்த இளம் பெண்ணுடைய உடலை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியும் வச்சிருக்காங்க. இந்த விபத்து குறித்து காமேஷ் கிட்ட போலீசார் விசாரணையும் செஞ்சுட்டு வரதா சொல்லப்படுது. போலீசார் நடத்தின முதற்கட்ட விசாரணையில இருசக்கர வாகனத்தை ஓட்டிட்டு போன காமேஷ் கிட்ட லைசன்ஸ் இல்ல அப்படிங்கறதும் பின்னாடி அமர்ந்திருந்த 21 வயதான இளம் பெண் ஹெல்மெட் அணியாமல் இருந்ததும் தெரிய வந்திருக்கு. பல தடவை இருசக்கர வாகனத்துல போகக்கூடிய ரெண்டு பேருமே ஹெல்மெட் அணிந்திருக்கணும்னு சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி லைசன்ஸ் இல்லாமலும் வாகனங்களை ஓட்டக்கூடாதுன்னு பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினதுக்கு அப்புறமும் இது மாதிரி செயல்படுறதால போலீசாரும் கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு நம்ம Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க.